Praise the Lord, hallelujah. சீயோன் சிலுவை தியானத்திற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் சிலுவையின் பாதையில் சிந்தனை துளி 5 தேவ அன்பை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். தேவ அன்பு அது ஒப்பற்ற அன்பு. சிலுவையிலே அந்த தேவ அன்பு வெளிப்பட்டிருக்கிறது. சிலுவையை சுமக்கிற அருள்நாதர் இதோ சிலுவையிலே அது அன்பை தமது இரத்தத்தை சிந்தி சிலுவை பாடுகளை ஏற்று அந்த அன்பை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆம், சிலுவை சுமக்கின்ற அருள்நாதரோடு நாமும் சிலுவையை அனுதினமும் தன்னை வெறுத்தவர்களாய் அவரை பின்பற்றி வரும்பொழுது அந்த அன்பை அறிந்து அந்த அன்பை நாம் வெளிப்படுத்தும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார். ஆம், அந்த அன்பை அறிந்திருக்கிற நாம் இதோ தன் சிநேகிதருக்கு தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடம் இல்லை என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படி அந்த உலகத்திலேயே மிகுதியான ஒரு அன்பு, தாயன்பை காட்டிலும் மேலான ஒரு அன்பு, ஜீவனை நமக்கு கொடுத்ததான அந்த அன்பு, அந்த ஒப்பற்ற தியாக அன்பை நாம் உணரும்படியாக அழைக்கப்படுகிறோம். அவர் நமக்கு முந்தி நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்திலே அன்பு கூறுகிறோம். நாம் அல்ல, அவர்தான் நமக்கு முந்தி உலகத் தோற்றத்துக்கு முன்பே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் சிருஷ்டிக்கப்படுவதற்கு முன்பதாகவே அவர் நம்மிலே அன்பு கூர்ந்தவராயிருந்தார். அவர் நமக்காக ஜீவனை தரும்படியாக, நமக்காக இரத்தத்தை சிந்தும்படியாக, சிலுவை மரணத்தை நமக்காக ஏற்றுக்கொள்ளும்படியாக அந்த அன்பு முந்தி நம்மிலே வெளிப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அந்த அன்பிலே நாம் கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அன்பிலே நாம் தேவ பலனை பெற்றுக்கொள்ள முடியும். தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார வழியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே இந்த பிதாவினுடைய அன்பு வெளிப்படுகிறது. ஆம், கிருபாதார பலி சிலுவையிலே நமக்காக, நமது பாவங்களுக்காக, நமது பாவங்கள் நிவர்த்தி செய்யும்படியாக பாவ நிவாரண பலியாக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்தார். ஒரே பரகுமாரனை அதற்காகவே அனுப்பினார். அவர் தம்முடைய ஜீவனை நமக்கு கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் கூட சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளியாயிருக்கிறோம் என்று யோவான் அவர் நிருபத்தில் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், நமது அன்பு மாயமற்றதாய் இருக்க வேண்டும். தீமையை வெறுத்து நன்மையே பற்றி கொண்டிருக்க வேண்டும். நாம் எப்பொழுதும் நன்மை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவராய் கிறிஸ்துவான இந்த உலகத்தில் வரும்பொழுது அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். அதை பின்பற்றுகிற நாமும் நமது காரியங்களெல்லாம் அன்போடு செய்யப்படும்படி, நன்மைகள் அன்போடு கூட செய்யப்படும்படி நாமே ஒப்பு கொடுக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். நமது செயல்பாடுகள், சிந்தனைகள் எல்லாமே அன்பினால் நிறைந்ததாய் இருக்கும்படி உன்னத தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. சிலுவை அன்பு நம்மில் பிரதிபலிப்பதாக. ஆம், மற்றவர்களுக்கு செய்கின்ற காரியம் பசித்தவர்களுக்கு போஜனம் கொடுக்கும்படி, தாகமாக இருக்கிறவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கும்படி, இதோ நமது அன்பை வெளிப்படுத்தும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவ அன்பு அது விளங்க பண்ணப்பட்டிருக்கிறது. தேவன் நம்மில் வைத்த அவர்கள் அன்பை விளங்க பண்ணுகிறார். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், நாம் சற்றேனும் தகுதியுள்ளவர்கள் அல்ல. பாவிகளாயிருக்கும் பொழுது நமக்காக ஜீவனை கொடுத்தார். ஆம், நமது பிள்ளைகளாக நம்மை தெரிந்து கொண்டார். அந்த நம்மை பிள்ளைகளாக தெரிந்து கொண்டபடியினாலே அவர் அன்பு எவ்வளவு என்று பாருங்கள் என்று சொல்லி யோவான் தன் நிருபத்தில் எழுதுகிறார். ஆம், உலகம் அவரை அறியவில்லை. அவரை அறியாதபடியால் நம்மையும் அறியவில்லை. நமக்காக ஜீவனை கொடுத்த மீட்பரை நாம் அறிவிக்க கடனாளியாயிருக்கிறோம். அவரை அறிவிப்போம், அவருடைய அன்பை பறைசாற்றுவோம். அவருடைய அன்புக்கு இலக்கணமாக நமது ஆவிக்குரிய ஜீவியத்தை ஒப்புக் கொடுப்போம். ஆம், அன்றி அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். தீமைகளை நன்மைகளாக மாற்றுகிற கர்த்தர். ஆம், நமது வாழ்க்கையிலும் தேவன் மீது அன்பு கூறுகிறவர்களாக இருக்கிறபடியினால், தேவனுடைய கட்டளைகள் மீது நடக்கிறவர்களாக இருக்கிறபடியினால், தேவனுடைய வசனத்தின்படி நடக்கிறார்கள் அப்படினால் தேவன் தாமே நம்மையும் ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்து நமக்காக தேவனுக்கு சுகந்த வாசனையாக, காணிக்கையாக, பலியாக சிலுவிலே ஒப்புக் கொடுத்தார். எனவே நாமும் அன்பிலே நடந்து கொள்ளும்படி, அன்பிலே நிலைத்திருக்கும்படி நாம் அழைக்கப்படுகிறோம். அன்பிலே நிலைத்திருப்போம். ஒருவர் அன்பாயிருங்கள் சொன்ன கட்டளையின்படி, இதோ தேவனாய் கர்த்தர் சிலுவையில் நமக்கு காண்பித்த அன்பின்படி நாமும் ஒருவர் ஒருவர் அன்பாய் இருக்கின்ற புதிய கட்டளையை கடைபிடிப்போம். உன்னதரான தேவன் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. இதோ இந்த தியானத்தில் பங்கு பெறுகிற ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென். காட்.